MEDIA MUGAM நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்மளுடைய சில நண்பர்களுக்கு, அதுவும் உயிர் நண்பன் சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லா பேருமே அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு சில வாழ்த்துக்களை சொல்லுவாங்க. சில பேர் கை கொடுப்பாங்க, சில பேர் பொக்கே கொடுப்பாங்க, சால்வை பொத்துவாங்க. இதற்கு மீறி வந்து இப்போ இருக்கிற இந்த லேட்டஸ்ட்டு இதில் வந்து வாட்ஸ்அப்பில் ஆய் நண்பா வாழ்த்துக்கள் வாழ்க பல்லாண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் வந்து தன்னுடைய நண்பன், தன் உயிர் நண்பன், கலை உலக அண்ணா கமல் அவர்களுடைய பிறந்தநாள் இன்றைக்கி நவம்பர் ஏழாம் தேதி. இதற்கு வந்து ரஜினி சார் வந்து வாழ்த்துக்களை வாரி வழங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறதை விட கமலஹாசனுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்து கை கொடுத்து தூக்கி விட்டு கட்டி அணைச்சு அவருடைய அவருடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை சொல்கிறதோட இந்தா நண்பா பிடிச்சிக்கோ ஒரு படம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ராஜெக்டையே கையில் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது இங்கே தன் அவருடைய அந்த திரையுலக பயணத்தில் கமல் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காரு, இந்த ஐம்பதோட ஒரு நட்பு என்ன வச்சுருக்காரு, ஒரு அன்பு பாசம் ஒரு லவ் என்ன வச்சுருக்காரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நான் நினைக்கிறேன். காரணம், இன்றைக்கி ரஜினியை வச்சு பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் வெயிட்டிங்கில் இருக்காங்க. பல கோடிகளை வச்சுக்கிட்டு ஊன்னு சொன்னால் உடனே கொண்டு ஃபுல் அமௌண்ட் தரது ரெடியாக இருந்தும் ரஜினி அவர்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணது ஒரு படம் கமலஹாசன் அவர்களுக்கு பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடங்களாக பேச்சுவார்த்தையிலேயே போயிட்டுருக்கு. சரியான நேரம் வரவில்லை. இப்போ அதற்கு சரியான நேரம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படமாக தான் அது உருவாகிறதா இருந்தது. கூலியுடைய அண்டர் ப்ரொடக்ஷனில் இது லோகேஷ் இயக்குவார் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு போன ஒரு விஷயம். லோகேஷ் மேலே மிகுந்த ஒரு நம்பிக்கை வந்து இருந்தது அண்டர் ப்ரொடக்ஷனில், கூலியினுடைய அண்டர் ப்ரொடக்ஷன் ஷூட்டிங்கில் மட்டுமே. கூலி வந்ததுக்கு பிறகு அதனுடைய ரிசல்ட் எப்படி இருந்ததுங்கிறத ஒரு பக்கம் பார்த்தாலும் இன்னொரு பக்கம் ஐநூற்றம்பது கோடிகளை தாண்டி அந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு ரஜினிக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணது. ரஜினியுடைய முக வேல்யூக்காக மட்டுமே அந்த படம் போடுச்சு. ஸோ ஒருத்தருடைய படம் மேக்கிங் ஸ்டைல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ஒரு ஹீரோ கரெக்டாக ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க. கூலி ரிலீஸ்க்கு பிறகு லோகேஷ் நம்பிக்கை மிக அளவில் போச்சு. என் காரணம் அந்த கதையில் ஏகப்பட்ட குளறுபடிகள், லாஜிக்கலாக மிஸ்டேக்கை ரஜினிங்கிற ஒரு மிகப்பெரிய உலகளவு போட்டக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாரை வச்சு நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு படத்தை கொடுத்ததோட ஏ சர்டிஃபிகேட்டுங்கிற பெரிய முத்திரை குத்தப்பட்ட ஒரு படத்தை கொடுத்ததான் இங்கே மிக அளவில் பேசப்பட்டது, பார்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் தான் ரஜினி அவர்கள் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது கூட கதை ரெடியாகணும், கேரக்டர் தெரியணும், இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலைங்கிற ஒரு விஷயத்தை உடச்சிட்டு போனார். இது கமலுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருந்தது அந்த பீரியட். இதற்கு பிறகு ஜெயிலர் டூக்கு போனார். nelson கிட்ட ஒரு ஒரு லைன் எதேச்சியாக nelson ஒரு லைன் சொல்கிறாரு. ஜெயிலர் டூ முடிஞ்ச பிறகு மூன்றாவது படமாக nelson ரஜினி சேர்ந்து பண்ணக்கூடிய படமாக அது இருக்கும்னு பேசப்பட்ட சமயத்தில் தான் நானும் கமலும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படத்தை யார் இயக்குவது அப்படிங்கும்போது தான் ரஜினி சார் மேலே திடீர்னு nelson மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. நெல்சனை கூப்பிட்டு ஒரு விஷயத்தை சொன்னார். nelson கேட்டோன்னு அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, ஷாக், ஆனந்தம், ஆனந்த கண்ணீர், இப்படிலாம் நிறைய nelson வந்து ரஜினி சாரை காமிக்கும்போது நெல்சா ரெடி பண்ண கதையை ஜெயிலர் டூ ரிலீஸ் பண்ண வந்த பிறகு அடுத்த படம் நானும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை நீ டைரக்ட் பண்ணுற. இது கமல்ஹாசன் அவர்களுக்கு தகவல் போகுது. ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இந்த கமல் பட்டாலும், லோகேஷ் இல்லைங்கிற மிகப்பெரிய குறை அவருக்குள்ள இருந்தாலும் இந்த நேரத்தில் ரஜினி ஒரு முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு கமல் அதுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரிக்கு பிறகு கமலும் ரஜினியும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த படம் நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு உருவாகிற ஒரு படம். அது கமலஹாசன் தயாரிப்பில் உருவாகிற படம். அதோட ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சேர்ந்து தயாரிக்கிற படம். எண்ணூறு கோடிக்கு மேலே பட்ஜெட்டு, மிக பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பாக அந்த படம் உருவாக போகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பிக்க போகிற படம். இப்போ இப்போ என்ன ஒரு விஷயத்துக்குள்ள நான் வர்றேன்னா, கமல் அவர்களுக்கு தற்சமயம் வந்து மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கார். தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக பல கோடிகள், நூற்றம்பது கோடிகளுக்கு மேலாக கடனாளியாய் சிரமப்பட்டு அதை எப்படி வெளியில வர்றது? ஒரு மனிதன் ஆனந்தமாக சிரிக்கிறாரு, வெளில போகிற வர்றாருங்கிறத விட உள்ளுக்குள்ள ஒரு வலி இருக்கும். கமல் அந்த வலியோடே இருந்தார். இந்த வலியை உணர்ந்து கொண்டவர் தான் அவருடைய உயிர் நண்பன் ரஜினி அவர்கள். ரஜினி பார்த்தாரு, சரி அந்த படம் தயாரிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேண்டாம், ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ரஜினி சார் முழு மூச்சாக திங்க் பண்ண பண்ண பண்ணதான் திடீர்னு அவருக்கு ஒரு ஐடியா வருது. இந்த கேப்பில், ஏன்னா இப்போது ஜெயிலர் டூ வந்து கோவாவில் போய்கிட்டு இருக்கு, எஸ்ஜேசோட காம்பினேஷன்லாம் போய்கிட்டு இருக்கு. அது டிசம்பரோட படம் முடியுது. ரஜினி சார் டப்பிங் முடிச்சுட்டு வெளில வர்றாரு. ஸோ டிசம்பரோட ஜெயிலர் டூ படத்தினுடைய போர்ஷன் முடியுது, டப்பிங்லாம் முடியுது. அப்போது ஜூன் பன்னெண்டாம் தேதி ஜெயிலர் ரிலீஸ் வரைக்குமே ரஜினி சார் ஃப்ரீயாக இருக்கார். ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை nelson அதற்கு அப்புறம் தான் கதை கதையத்தில் உட்கார போகிறார். அப்போ இருபத்தாறு ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த இந்த கேப்பை ஃபில் பண்ணலான்னு ஐடியா வருது. திடீர்னு ஒரு யோசனை. அப்போ ஒரு படம், ஜனரஞ்சகமான படம், ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளாக ஷார்ட் பீரியடில் ஒரு படம் தயாரிக்கணும், ஒரு படம் நம்ம நடிக்கணும் அப்படின்னு முடிவுக்கு ரஜினி வர்றாரு. அப்போ தான் நம்ம நம்ம முரட்டுக்காளை மாதிரியோ, படையப்பா மாதிரி, சந்திரமுகி, முத்து, இந்த ஒரு அருணாச்சலம், இந்த ஒரு பேட்ட அருணாச்சலத்துலலாம் இந்த உருவமே வரும்னா ஒரு சினேக்க உருவார் ஒரு மாதிரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கலான இருக்கும் ஒரு மேட்ரத்தை. ஸோ இப்படி ஒரு படம் மக்கள் மத்தியில் போய் சேர்க்கணும், கலகலகலப்பாக கொண்டு போகணும், ஜாலி ஹியூமர். அவர் பக்கா காமெடி பண்ண ரொம்ப ஆசைப்படுறாரு. நீங்கள் வீரா படம்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கியிருப்பார், தம்பிக்கு அந்த ஒரு வீரா, முத்து, படையப்பா. ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் ஒரு படம் பண்ணணும். ஸோ நமக்கு வந்து மைண்ட் அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு ரஜினி அவர்களே ஃபீல் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் டு ஃபைவ் வரைக்கும் ஒரு டைரக்டர்ஸ் ஒரு சார்ட் ரெடி பண்ணுறாரு. அதில் ஃபில்டர் பண்ணும்போது ஒரு மூணு பேர் மைண்டில் சிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பி வாசு, நிறைய சூப்பர் டூப்பர் படம் கொடுத்த ரஜினியை வச்சு, படையப்பா அண்ட் கே எஸ் ரவிக்குமார் மிகப்பெரிய அளவில் கொடுத்த ஒரு டை முத்து படையப்பான்னு. அண்ட் அதற்கு அடுத்து வருது sundar c வர்றாங்க.
இப்போ இந்த மூணு பேர் ஃபில்டர் பண்ணும்போது வந்து அவர் மைண்டில் தோன்றுறது இன்றைக்கு உள்ள சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி ஒரு படம் பண்ணுறதுக்காக நல்ல ஹியூமர் சென்ஸோடு பண்ணுறது. மூணு பேரில் யார் எடுத்தோம்னா அவருடைய பார்வைக்கு முதன்மையாக sundar c வர்றாரு. அப்போ தான் ரெண்டு பேருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு பின்னாடி கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாங்கிற அவருக்குள்ளே ஒரு ஆறுதலை சொல்லிட்டு sundar cயை கூப்பிட்றாங்க. இப்போ sundar cயும் ரஜினிக்காக ஒரு லைன் ரெடி பண்ணி வச்சிருக்கதா ஒரு தகவல்லாம் நிறைய எனக்கு வந்தது. குஷ்பு மேடம் ரஜினி சார் கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் பேசுவோம் அப்படின்னு அவர்களும் சுந்தர்டி சொன்னதாக ஒரு தகவல். இந்த அடிப்படையில் sundar c ஒரு கதை ரெடி பண்ணி வைக்க ரஜினி சார் மைண்டில் தோண அவருக்கு சொல்ல sundar c எதிர்பார்த்த விதமாக போய் பார்த்து ஒரு லைன் சொல்லும் போது ரொம்ப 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 நம்ம எதிர்பார்த்த ஸ்கிரிப்ட் sundar cனா அதுதான் அவர் உள் மனசு சொல்லியிருக்கு. எப்பவுமே ரஜினி சார் ஒரு உள் மனசு ஒன்று சொல்லும், இதை நோக்கி போ, இதை நீ பண்ணு, செயல்படு அப்படிங்கிறது. ஏன்னா அவருக்குள்ளேயே ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மைண்டில் சொல்லும் போது வந்து sundar cயை லாக் பண்ணுறாங்க. sundar c சொன்ன ஸ்கிரிப்ட் ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிச்சி போக உடனடியாக அது வேலையில் ஆரம்பி வந்து டெவலப் பண்ணுங்க சுந்தர்னு சொல்லிட்டார். ஏற்கனவே அருணாச்சலம் அப்படிங்கிற பிரம்மாண்டமான ஒரு படத்தை பக்கா ஒரு மாஸ் ஹிட்டை கமர்ஷியலை கொடுத்த ஒரு இயக்குனர், கமல்ஹாசன் அவர்கள் வச்சு அன்பே சிவம்னு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்த ஒரு இயக்குனர், இன்ற வரைக்குமே ரசிகர்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்களை கொண்டு மக்கள் மத்தியில் ஜனநாயக டைரக்டர் பேர் எடுத்தவர். இன்றைக்கு அவர் ஹீரோவை பண்ணி நிறைய படம் சக்ஸஸ் கொடுத்துட்ருக்காரு. இந்த படம் வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் உருவாக்கிட்டு வரலாம் சார், எப்போ பிளானிங்னு கேட்கும்போது ஃபஸ்ட்டு கமலை போய் பார்த்து வாங்கன்னு சொல்கிறாரு. அவருக்கே புரியல ஒன்றும், நீ பார்த்து வாங்க பேசுவோன்னு சொல்லும்போது கமல் அவர்கள் சந்திக்க போகிறாரு. ரஜினி சார் கமல் அவர்கிட்ட ஃபோன் போட்டு sundar c அனுப்பிச்சி வைக்கிறேன், ஒரு மேட்ரு சொல்லியிருக்கேன், நீங்கள் கேளுங்கன்னு சொல்கிறாரு. கமலுக்கு ஒரு ஷாக்கு, நாமளும் ரஜினி நடிக்கிற படத்தை nelson தானே சொன்னார், இது இந்த திடீர்னு சொல்கிறாரு என்பது ஒன்றும் புரியல. ஆனால் அவருக்குள்ளே தெரியும், ரஜினி ஒரு விஷயத்தை சொன்னார் பேசினார்னா அதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கும் ஆழமாக அப்படின்னு. இப்போ sundar c receive பண்ணுறாங்க, ஒரு லைன் சொல்கிறாரு, ரஜினி சார்கிட்ட சொன்ன லைனை கமல்கிட்ட சொல்கிறாங்க. கமல் ரொம்ப பிடிச்சி போகுது, வித்தியாசம் பிரமாதமாக இருக்கே, ரஜினி சாருக்கு ஆப்டான ஒரு ஸ்கிரிப்டுப்பா இது அப்படின்னு சொல்லி sundar cக்கு வாழ்த்துக்களை சொல்லி அனுப்புகிறாங்க. நான் ரஜினிகிட்ட பேசிக்கிறேன்னு சொல்கிறாரு. sundar c வெளில வர்றாங்க. இது எதுக்குன்னே தெரியல, sundar cக்கும் தெரியல, கமலுக்கும் தெரியல. உன்னை க sundar c வந்ததுக்கப்புறம் சார் கமல் சார்கிட்ட சொல்லிட்டேன் சார், பிரமாதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு கதையை ரெடி பண்ணுப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது கமல் ரஜினி ஃபோன் போடுறாங்க. என்ன ரஜினி திடீர்னு sundar c அனுப்பிச்சுட்டீங்க, கதை கேட்டேன் பிரமாதமாக இருக்குது, எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண கூட நான் சொன்னேன், நான் சுந்தர் போது ரஜினி சொல்கிறார், சுந்தர் சொன்னார் அப்படின்ற ஒரு விஷயம் ஜாலியாக பேசும்போது கமல் விஷயத்துக்குள்ளே வர்றாரு. சரி sundar c எதுக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்க, என்ன காரணம்? நீங்கள் நானும் பண்ணக்கூடிய படத்தை nelson சொன்னீங்க, இதில் சேஞ்சஸ் இருக்கா, அதில் மாற்றம் இருக்கா, ஒரு sundar c உள்ளே வராரா அப்படின்னு கேட்கும்போது அந்த ப்ராஜெக்ட் வேறு கமல், அதை விட்டுருங்க, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பிக்கும், அது பிரம்மாண்டமாக தயாரிப்பு, உலக திரைகளுமே வியந்து பார்க்குறவங்களுக்கு அந்த படம் அமையும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படி ரஜினி சார் கமல்கிட்ட சொல்லிட்டு இது ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு படத்தை நம்ம வந்து பண்ணணும்னு பிளான் பண்ணேன். ஜாலியான படத்தை பண்ணணும்னு பிளான் பண்ணும்போது என்னுடைய மைண்டில் வந்து sundar c கரெக்டாக ஒரு கதை சொன்னார், ரொம்ப பிடிச்சி போச்சு, அதான் கூட சொல்ல சொன்னேன், பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு, பிரமாதமாக இருக்குது, அப்போ நீங்கள் தான் ப்ரொடியூசர்.
தூக்கி வாரி போடுது கமல் அவர்களுக்கு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஏற்கனவே படம் அது வேறன்னு சொல்லிட்டேன்ல, அது இருக்கு விட்டுருங்க, இது நீங்கள் தான் ப்ரொடியூசர், என்னுடைய பிறந்த நாள் பரிசுங்கிறார். இங்கே தான் உயிர் காப்பான் தோழன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பழமொழியை வந்து உணர்ந்து சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் ஒரு ஆழமாக குழிக்குள்ள விழுந்த கமலை வந்து ரஜினி கை மேலே கட்டி பிடிச்சி தூக்கி வச்சு உயர்த்தி நிறுத்தி இந்த படத்தை நீ தயாரிக்க அப்படின்றாங்க. இதுக்குள்ளே சௌந்தர்யா ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், ஸ்ருதிஹாசன் மூணு பேர் கோபிச்சர் வந்தாலும் வரலாம் மேபி. இங்கே இன்னொரு விஷயம் சொல்ல, ரஜினிகாந்த் நினைச்சிருந்தால் sundar c இயக்கத்தில் ரஜினி நடிக்கிற படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் மட்டுமே தயாரிப்பாளர் அப்படின்னு இந்த படத்தை தயாரிச்சிருக்க முடியும். அப்படி இல்லையா வேற ஒருத்தட்ட இங்கே வாப்பா நீ தான் ப்ரொடியூசர்னு சொல்கிறதுக்கு அவர் சொல்லியிருக்க முடியும். ஆனால் அங்கே தான் யோசிக்கிறார். தன்னுடைய உயிர் நண்பன் கமலஹாசன் எந்த விஷயமா இருந்தாலும் கமல்கிட்ட நேரடியாக பேசக்கூடியவர். வீட்டுக்கு ரெண்டு மணி அபூர்வ சகோதரர்கள் படத்தை பார்த்துட்டு ரஜினியும் லதா ரஜினிகாந்தும் படம் செகண்ட் ஷோ பார்த்துட்டு ரெண்டு மணிக்கு மீண்டு வர முடியலன்னு ரஜினிக்குடைய காரு வந்து போயஸ் கார்டனுக்கு போகுது. அப்போ வேண்டாம், நேராக ஆழ்வார்பேட்டை காரை திருப்புமான்னு சொல்கிறாராம். லதா அவர்களே, என்னங்க வீட்டுக்கு போகணும், தூக்கம் வரலையா? எனக்கு தூக்கம் வராது, கமலஹாசன் பார்த்ததுக்கு பிறகு தான் நான் தூங்க முடியும். நைட்டு ரெண்டரை மணிக்கு போய் கமலஹாசன் வீட்டை தட்டி எழுப்பி கமல் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வந்து ரஜினியை பார்த்தோன்னா ஒரு ஷாக்கு. என்ன ரஜினின்றாரு? அபூர்வ சகோதரர்கள் பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு படம் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் பண்ண முடியாது கமல் அப்படின்னு கட்டி பிடிச்சி அரை மணி நேரம் பேசி வந்த வெளியில் வந்த ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட மிக உயர்வான இடத்துல கமலை வச்சிருக்காரு. ஸோ இது பிறந்தநாள் பரிசாக உங்களுக்கு நான் கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னாரு. ஸோ இதுக்குள்ளே அப்படியே வரும்போது கமல் ஆச்சரியமாக வந்து பட தயாரிப்பு வேலைகள், அந்த ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷன் போய்கிட்டு இருக்கு. இப்போ அது வேண்டிய வேலைகள் ஆரம்பித்தாச்சு. மற்ற டெக்னீஷியன் ஹீரோயின்ஸ் வேலைகள் போகுது. நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்கு மேலே அதோட படப்பிடிப்பு ஆரம்பமாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பொங்கல் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கமலுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு அந்த பிறந்த நாள் தான் என்னால் சொல்ல முடியும். இரண்டாவதாக நிறைய பேர் சோசியல் மீடியாவில் குழப்பிட்டு இருக்காங்க, இந்த படம் அரண்மனை ஃபைவா, பேய் படமா, பிசாசு படமான்னு. பேய் படம் இல்லை, பிசாசு இல்லை, சைத்தான் படம் கிடையாது. அந்த படத்துக்குள்ளே சுந்தர் சியும் போக மாட்டார், ரஜினி சாரும் போக மாட்டார். இது ஜனரஞ்சகமான ஒரு என்டர்டைன்மெண்ட் படம். ஃபேமிலி சென்டிமெண்ட்டுக்குள்ளே மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் அழகாக ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் வந்து உருவாகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் அன்னைக்கு. இதை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தியேட்டர்களை ரிலீஸ் மட்டும் பண்ணுது. தயாரிப்பு ஒன் ஒன் ஒன்லி கமலஹாசன் அவர்கள் தான். கமல் அவருடைய பிறந்தநாளுக்கு ரஜினிகாந்த் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசு. அப்போ இந்த பிறந்தநாள் பரிசை கமல் கேட்டோன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆகி, நான் எதிர்பார்க்கல ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மற்றவர்கள் ஆரம்பிக்கலாம்ன்றாரு. ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லி கமலோடைய ஆஃபீஸுக்கு ரஜினி சார் போய் சுந்தர்சியை வர வச்சு அங்கே அஃபிஷியலாக ஃபோட்டோஸ் எடுத்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு பூஜை கமல்ஹாசன் ஆஃபீஸ்லேயே பூஜை போட்டு கமல்ஹாசன் கமல் சொல்கிறாரா, நான் வரேன் ரஜினி உங்களை தேடி எங்கேன்னு சொல்லி நம்ம வேலையில் பார்ப்போம், நான் வரேன்னு சொல்லி ரஜினி சார் கமல் ஆஃபீஸ் போயிருக்கார் ஆழ்வார்பேட்டை.
அங்கே வேலையில் ஆரம்பித்தாச்சு, நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு பிறப்பு ரஜினி சார் வராரு. கமல்ஹாசன் ஒரே விஷயம், சம்பளம் என்ன பண்ணலாம், எனக்கு என்ன என்ன பண்ண தெரியலையேங்கும் போது சம்பளத்தை பற்றி எதையுமே பேசாத கமல், படம் முதல் தயாரிக்கட்டும், வரட்டும், மிச்சத்தை பிஸ்னஸ் அப்புறம் பார்த்துக்குவோன்ட்டு ஒரே விஷயத்தை சொல்லி முடிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு சிறப்பாக இங்கே பார்க்கணும்னா sundar c மிகப்பெரிய ஒரு ஷாக் ஆனார். காரணம், sundar cக்கு இதனுடைய சம்பளம் முப்பது கோடி ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி ரஜினி சார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. sundar c வந்து மீண்டே வர முடியல என்றார், முப்பது கோடி சம்பளமா அப்படின்னு. நீங்கள் ஒருத்தபல் டைரக்டர், உங்கள் வேலையை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் ரஜினி சார் சொல்லி மற்ற நடிகர் நடிகைகள்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ டோட்டல் இப்போ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் வேலைகள் கதைவாதம் போய்கிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக ஃபேவரட் அனிருத் வந்து மியூசிக் பண்ணுறாரு. இப்படி ஒரு விஷயங்கள் போச்சு. இதில் இன்னொரு சிறப்பாக இல்லை sundar c ஒரு கேமியோ ரோலில் ரஜினி கூட ஆக்ட் பண்ணுறாரு. இங்கே என்ன காரணம் பார்க்கப்படுது அப்படின்னா, கூலி கிட்டத்தட்ட ஏ சர்டிஃபிகேட்டோட வந்த ஒரு படம், இது அப்படி இருக்காது. You certificate மட்டுமே தான் ஒரு sundar c படத்தில், யூஏ கூட வராது. ஜனரஞ்சகமாக எல்லா வயசு மக்களும் சேர்ந்து சேர்ந்து இந்த படம் குடும்பத்தோடு போய் பார்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த படம் உருவாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதம் வெளியிடுறதாக ஒரு தகவல் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இல்லை, சிம்பிளாக நல்ல கதை அம்சத்தோட அழகாக ஒரு படம். இங்கே பழைய ரஜினிகாந்த், இன்றைக்கி இருக்கிற gen Z two K kids இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற அந்த கூலி, ஜெயிலர் டூ இந்த ரஜினி தான் தெரியும். Before two thousand eighties nineties Rajini இருக்கிற பார்த்தீங்களா, விண்டேஜ் ரஜினி, ஒரு மாஸ் ஸ்டைலிஷ் ரஜினியை, அந்த ரஜினியை இந்த படத்தில் பார்ப்பாங்க. sundar c அதுக்கு வேண்டிய வேலையில் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த படம் இன்றைய இளைஞர்களுக்கு மட்டுமில்லை, எல்லா பேருமே ரசிக்கும்படியாக இந்த படம் உருவாக போது. ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய விருந்தாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு படம் வெளிவருகிறது.